எனக்கு திருப்பாச்சி பிரதி சேர்ட்ட கதை சொல்லிட்டேன் அப்புறம் விஜய் சார்ட கதை சொல்லியாச்சு படம்லாம் முடிஞ்சது இந்த பிரசாத் ஏன் அடிக்கடி இங்கே வந்து இழுக்குதுன்னா இங்கே தான் நான் ஃபஸ்ட் பார்த்தேன் இந்த தேட்டரில் தான் திருப்பாச்சி இந்த தேட்டரில் நானும் விஜய் சார் பார்க்குறோம் ராஷன் தேட்ரு நம்ம அடிக்கடி வரமே சார் சும்மா வராது ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கும் என்ன அதனால் முதல் படம் நான் ஃபஸ்ட் காபி பார்த்த தேட்ரு இந்த பிரசாத் தேட்ரு விஜய் சார் நான் பார்த்தோம் படம் முடிஞ்சது வெளியே போனால் விஜய் சார் வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன வார்த்தை படம் நல்லா வந்திருக்கு எப்படி வந்துருக்கு அதெல்லாம் இல்லை ஏ லேடிஸ் ஏன் கீழே உட்காருங்க இடம் இருக்கா இல்லையா சரி ஓகே ஃப்ரெண்டில் வாங்கம்மா முன்னாடி வாங்க நீங்க ரைஸ் கேட்கறிய கீழே பேரும் கைட்டு அவங்க கீழே உட்கார உட்காருங்க நல்லா கைது ஒவ்வொன்றுக்கும் வெளியே போன நான் படத்தை பத்தி என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற எனக்கு படம் வாய்ப்பு கிடைச்சிட்டு விஜய் சார் கொடுத்த வாய்ப்பு இந்த படம் அவருக்கு ஆடியஸ்க்கு அப்படியே முதல்ல இவருக்கு நிறைவாக இருக்கிற எனக்கு முதல் இந்த ஒரு துடிப்பை அறிஞ்சு வெளியே குழந்தை வரண்டாத தான் வெளியே போனோன்னா ஒரு சொன்ன ஒரு அண்ணா நீங்கள் கதை சொன்னதை விட மூணு மடங்கு இருக்கினார் அதுதான் எனக்கு வெற்றி ஏன்னா கதை சொன்ன மாதிரி இல்லைன்னா என் கதை முடிஞ்சிருக்கும் நீங்கள் கதை ஒரு மூணு மடங்கு இருக்கிறனார்ல அப்போ ஹிட்டு முடிவன்ட்ட அதுக்கு ஒரு அதுக்கப்புறம் வார்த்தை சொன்னார் இந்த வருஷம் டாப் டென் டேட்டில் நீங்கள் வந்துடுவார் அந்த வருஷம் டாப் டென்னில் டாப் ஃபைவ் வந்துட்டேன் அப்புறம் கொஞ்சம் போட்டோ விட்டு வச்சிங்களே அது வேற விஷயம் திருப்பி வந்துடுவாங்க அது வேற விஷயம் பேசிருக்கோம்மா என்னம்மா நீங்கள் உட்கார வச்சுருக்கேன் திருப்பி பேரரசு வந்துடுவாங்கலாம் அண்ணா அனைவருக்கும் வணக்கம் பிரசாத் லேப் சொந்த வீடு மாதிரி போச்சு காலையில் பசங்க முடிச்சிட்டு சாப்பிட்டு திருப்பி வந்துட்டேன் மேலே வரும்போது ஒரு பத்திரிகையாளர் ஒரு கமெண்ட்ஸ் கேட்டுச்சு எனக்கு கேமரா திறந்தாலே பேர சார் தான் நான் அந்தளவுக்கு பழசாகி போயிட்டோம் ஆனால் உங்களுக்கு தான் பழசு இவங்களுக்கு அப்பப்போ நாங்கள் புதுசு தான் இங்கே மேடைகள் புதுசாக எல்லாம் இருக்காங்கல்ல இவங்களுக்கு நாங்கள் புதும்பு வந்தான் அதனால அங்கே பழசாக இருந்தாலும் இங்கே நாங்கள் புதுசாக ஜொலிப்போம் வழியில் இங்கே எங்களை எடுத்த அப்புறம் ஒரு மேடையில் ஒரு ஐஸ்வர்யா இருந்தாலே அது ஐஸ்வர்யந்தான் இங்கே ரெண்டு ஐஸ்வர்யா கதாநாயக ஐஸ்வர்யா நம்ம தொகுப்பாளனி ஐஸ்வர்யா ரெண்டு ஐஸ்வர்யா ரொம்ப ஐஸ்வர்யம் வந்துடும் படத்துக்கு நம்ம தலைவரை காணமே சங்க தலைவரை இரவின் கண்கள் இது கொஞ்சம் வித்தியாசமான படம் நினைக்கிறேன் இது அறிவியல் த்ரில்லர் மூவி இதில் இயக்குனர் கதாநாயகன் பாப் ஸ்ரேஸ் இதில் சில க்ளோஸ் அப்பெல்லாம் பார்க்கும்போது அவர் தெலுங்கு நடிகர் கோபிச்சந்தம் தான் இருக்கே உண்மையா டக் டக் அவரும் தான் ஞாபகம் வந்து போச்சு அவரு வெற்றிகரமான ஹீரோ தான் அவர் மாரி நீங்களும் அவரோட பெருசாக அங்க ஜெயிக்கணும் அப்புறம் கதை நல்லா சொல்லுவார் நான் ஹீரோ இப்போ நிறைய டேக்டருக்கு இந்த கதை சொல்றது தான் அதிகமாக இல்லை இல்லாமல் போச்சு அப்புறம் நான் இருக்கும்போது சொல்லுவாங்க இந்த கதை சொல்ற இயக்குநரை பத்தி நீங்களாம் பிஆர் சார் கதை சொல்லி கேட்கணும் பாக்கிர சார் கதை சொல்லி கேட்கணும் அப்படிம்பாங்க அவங்க அவங்க கதை சொல்லி கேட்டால் அப்படி அது அது விஷுவல் ஓடுபாங்க நம்ம படம் எப்படி வருங்கிற விசில் ஓடிடும் படம் பார்க்கும்போது நமக்கு என்ன விசில் ஓடிச்சோ அது படத்தை இருக்கும்பாங்க அது ஒரு டேலண்ட்டு கதையை சொல்கிறது சொல்லி இன்வால்வ் ஆக வைக்கிறது அது எமோசனாக பேசும்போது அது எமோஷன் காமெடியா சீனுக்கு காமெடியா அது சில இயக்க அந்த ஊறி ஊறிவான்னு கதை சொல்வாங்க மாதிரி சமயத்தில் கதை நல்லா சொன்ன மாதிரி தான் கதை நல்லா சொல்லுவாங்க படம் பார்க்கும்போது சொன்ன மாதிரி இல்லையே அப்படிங்களா அது பெரிய மிகப்பெரிய தோல்வி அது ஒரு புருஷர்கிட்ட கதை சொல்லிட்டு கதை நல்லா சொல்கிறானே அப்படின்னு நம்பி படத்தை கொடுத்துருவாங்க படம் பார்க்கும்போது அப்செட் ஆயிடுவாங்க சேரத்தில் தம்பி சொன்ன மாதிரி இல்லையே அப்படின்ற கதை சொன்ன மாதிரி தான் மிகப்பெரிய வெற்றி ஒரு இயக்குனருக்கு ஏன்னா கதை சொல்லித்தான் ஒரு ஹீரோவை ஓகே பண்ணுறோம் கதை சொல்லித்தான் அவர் ப்ரொடியூசர் ஓகே பண்ணுறோம் அப்போ சொன்ன மாதிரி கதை எடுக்கிறதான் முதல் வெற்றி நிறைய பேர் என்ன ஆச்சினை பார்ப்பாங்க சில ஹீரோட கேட்டிருக்காங்க இவர் கதை சொல்லி அப்படி உங்களுக்கு புரிஞ்சு கேட்பாங்க என்னமோ கேஷில் பேசுகிறது பயங்கர ஃபாஸ்ட்டாக பேசுவோம் அப்போ எப்படி கதை பேரை சொல்லி அப்படி உங்களுக்கு புரிஞ்சு அப்படின்பாங்க அவள் கதை எல்லாத்தையும் சொன்னார் சொல்கிறாங்க முக்கியர்கள் எனக்கு திருப்பாச்சி சது சேர்ட்ட கதை சொல்லிட்டேன் அப்புறம் விஜய் சேர்ட கதை சொல்லியாச்சு படம்லாம் முடிஞ்சது இந்த பிரசாத் ஏன் அடிக்கடி இங்கே வந்து இழுக்குதுன்னா இங்கே தான் நான் பஸ்ட் பார்த்தேன் இந்த தேர்ட்டில் தான் திருப்பாச்சி இந்த தேர்ட்டில் நானும் விஜய் சார்ன்னு பார்க்குறோம் ரா தேட்ரு நம்ம அடிக்கடி வரமே சார் சும்மா வராது ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கும் என்ன அதனால் முதல் படம் ஃபர்ஸ்ட் காபி பார்த்த தேட்ரு இந்த பிரசாத் தேட்ரு விஜய் சார் நான் பார்த்தோம் படம் முடிஞ்சது வெளியே போனால் விஜய் சார் வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன வார்த்தை படம் நல்லா வந்திருக்கு எப்படி வந்துருக்கு அதெல்லாம் இல்லை ஏ லேட்ஸ் ஏன் கீழே உட்காருங்க இடம் இருக்கா இல்லையா சரி ஓகே முன்னாடி வாங்க நீங்க ரைச்சு கேக்குறியா கீழே உட்காந்து அதுவும் கைட்டு அவங்களுக்கு கீழே உட்கார வச்சுட்டாங்க உட்காருங்க நல்லா கைது வெட்டணும் ஒவ்வொரு நான் பேசுவ ஒவ்வொன்றுக்கும் வெளியே போன நான் படத்தை பத்தி என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற எனக்கு படம் வாய்ப்பு கிடச்சிருச்சு விஜய் சார் கொடுத்த வாய்ப்பு இந்த படம் அவருக்கு ஆடியன்ஸுக்கு அப்படியே முதல்ல இவருக்கு நிறைவாக இருக்கிற எனக்கு முதல் இந்த ஒரு துடிப்பாக இருந்துச்சு வெளியே படம் வந்து வரண்டாத தான் வெளியே போனோன்னா அவர் சொன்ன ஒரு வார்த்தை அண்ணா நீங்கள் கதை சொன்னதை விட மூணு மடங்கு இருக்கினார் அதுதான் எனக்கு வெற்றி ஏன்னா கதை சொன்ன மாதிரி இல்லைன்னா என் கதை முடிஞ்சிருக்கும் நீங்க கதை சொன்ன மூணு மூலம் இருக்குனாருல அப்ப ஹிட் முடிவன்ட்டேன் அதுக்கு ஒரு அதுக்கப்புறம் வார்த்தை சொன்னார் இந்த வருஷம் டாப் டென் டேரக்டர்ல நீங்க ஒருத்தர் வந்துருவாரு அந்த வருஷம் டாப் டென்ல டாப் ஃபைவ்ல வந்துட்டேன் அப்புறம் நீங்க போட்டோ விட்டு வச்சிங்களே அது வேற விஷயம் திருப்பி வந்துடும் அது வேற விஷயம் கேட்டுருக்குமா என்னம்மா நீங்க உட்கார வச்சிருக்கேன் திருப்பி பேரரச வந்துடும் அண்ணா அது மாதிரி வந்து கதை சொன்ன மாதிரி எடுத்துட்டாலே முதல் வெற்றி அப்போ இப்போ உள்ள படங்களுக்குலாம் வெற்றி அப்படிங்கிறது படம் முடிகிறது அது ஓகே படம் ரிலீஸ் ஆகுறதே மிகப்பெரிய வெற்றி இப்போ அது அப்படி எப்படி ஓடிச்சு எவ்வளோ லாங் வந்துச்சு அதுல அடுத்த விஷயம் இப்போ வர இந்த மாதிரி சின்ன படங்கள் வெற்றி அறக்கு முகப்பிரிவு வெற்றி ரிலீஸ் ஆகுறது அதனால இரவின் கண்கள் ஏப்ரல் அஞ்சு ரிலீஸ் அதே வெற்றி அவங்க வெற்றிக்கான அறிகுறிகள் நிறைய இந்த கண்ணில் தெரியுது இரவின் கண்ணில் தெரியுது ஆமா இரவின் கண்கிறதே அது இரவின் கண்கள் இரவனுக்கு தான் இரவின்னு கண்டு தெரியும் நீங்கள் எங்கேயிருந்தா உங்களை பார்ப்பான் நீங்கள் இருக்கல தான் பார்ப்போம் எங்கே ஒளிஞ்சு தான் பார்ப்பான் மனுஷருக்கு தான் வெளிச்சத்தில் கண்டு தெரியும் இறைவனுக்கு இரவினும் கண்டு தெரியும் இருக்கலும் கண்டு தெரியும் அதனால் இது வந்து இரவின் கண்கள் என்ன இந்த கண்ணில் இருந்து யாரும் தப்ப முடியாது அப்புறம் என்ன இந்த கருவிக்கு என்ன பேர் ஹாரிசா ஹாரிஸ் அதை மாற்றி வச்சுருக்காங்க டைரக்டர் அங்கே வருமானம் அலெக்ஷன் சொல்லிட்டேன் பிரச்சனை ஆயிரமோன்ட்டு அவர் அண்டர் ஓகே ஓகே ஹாரிஸ் ஓகே ஹாரிஸ் ஐரிஸ் ஐரிஸ் ஓகே எனக்கு திருப்பதியில் அளவுக்கு வேறு இல்லை ஏன்னா அந்த ஒரு உள்ளனர் கொள்றதுக்கு பாம்பா ரவி கொள்வதுக்கு விஜய் சார் வந்து அந்த ஹிட்டு கரப்பாங்கூச்சி மருந்து அடிக்கிறது பேரை சொல்லிவிட்டேன் அது வேறு பிரச்சனையாக போகுது அதை அடித்தே கொள்வார் இது அந்த ஹிட்டுங்க அந்த அப்படியே பேரை வச்சு விட்டேன் சென்சார் போச்சார் சென்சார் பிரச்சனை இல்லை படம் ரசிக்கப்புறம் கிட்டு படம் கிட்டு அவன் கிட்டு யேஸ் போட்டான் ஆகி ஹிட்டாகிப்போச்சு உங்களுக்கு என்னடா அப்படின்னா என்ன என்ன தான் பண்ணுறது ஆகி போச்சு அவர் வந்து பூச்சிக்கொல்லு பூச்சிக்கொல்லி மருந்து அது நீங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து மனுசுக்குள்ளி மருந்து ஆகிக்கிட்டியே அப்படின்ட்டு அவங்க பிள்ளை வேற மாதிரி போச்சு என்ன பண்ணுறது அதை நீங்கள் என் பேர் தெரியக்கூடாது என்ன அப்படின் இது நடாண்டும் அப்புறம் இரவு உடைய ரூபா அந்த பேர் அழித்தோம் அப்போ தான் நான் டெக்னிக்கலாகவே வேலை பார்த்தேன் இப்போ நிறைய இப்போ டிஏ வந்துருச்சு என்னென்ன வந்துச்சு கிராஃபிக்ஸ் வந்துருச்சு நம்ம இதுக்கப்புறம் டெக்னிக்கல் பார்த்தது அந்த ஹிட்டை அழிச்சது தான் ஆனால் திருப்பாச்சி ஹிட்ட அழிக்க முடியாது அந்த ஹிட் தான் அழிக்க முடிச்சு அது மாதிரி இப்போ வர இருக்குனரெலாம் ரொம்ப உரமாக இருக்காங்க அப்புறம் திருப்பாச்சி அப்போது நம்ம கிராமத்து படம் இல்லை சில சில வார்த்தைகள்லாம் அது விட்டுட்டாங்க சிவகாசியில் சார் இது பார்த்துட்டாங்க பார்த்துட்டு அந்த சென்சரை சென்சரை பார்க்குறாங்க நாலஞ்சு அஞ்சாறு கட்டு இது இதுல கட்டு இருக்குன்னு பார்த்தா ரெண்டு மூணு வார்த்தைகள் அப்போ நான் வந்து பெரிய பிரியன் நடிச்சிட்டு வாதாடுறேன் சென்சர் அபிசட்டை சார் என்ன சார் இது இந்த வாரத்தில் நீங்கள் சவுண்டை தூக்கி சார் திருப்பத்தில் இருக்கேன் சார் இந்த வார்த்தை இருக்குது இந்த வார்த்தை இருக்குது ஓ ஒரு உதாரணம் சொல்றேன் நாதாரின்னு ஆமாம் நாதாரின்னு அதில் இருந்துச்சு அதில் விட்டீங்க ஏன் சார் தூக்குறீங்க நான் அப்படின் அது விட்டால் தான் பிரச்சனைங்க அதுக்கப்புறம்தான் இந்த இந்த வாரத்தில் இந்த அர்த்தம் எங்கள்கிட்ட தெரிஞ்சு நாங்கள் அவங்க சரி சார் ஏன்னா நிறைய வந்து இருக்கு என்ன சார் இந்த வாரத்தை விட்டீங்க இதுக்கு இந்த அர்த்தம் இந்த வாரத்துக்கு இந்த அர்த்தம் நம்ம கிராமத்தை வார்த்தை எவனோ ஒருத்தன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் எங்கள் சென்சார் ஆஃபீஸ்க்கு அப்புறம் அவசான் இந்த வார்த்தைக்குலாம் இப்படி அர்த்தங்கிறது இப்போ தான் திருப்பாச்சிக்கு எங்களுக்கு தெரிஞ்சு தயசு தூக்கி இருக்கேட்டான் நான் பொறுப்பில் மண் அனுப்பி போட்டாங்களே நாலஞ்சு வாரத்தை வச்சு ஓட்டி நான் பார்த்தேன் அப்புறம் தான் அதை தூக்கணும் அதனால சென்சார்க்கே நான் சில வயசுக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன் நிறையா ஒரு ரொம்ப கற்றுக்கும் இதில் நம்ம பாப் சுரேஷ் என்னென்னா அது அலெக்ஸான்னு சொன்னால் பிரச்சனைக்கு வருவாங்களே சார் ஆமாம் இதே பிரச்சனை ஆகக்கூடாது அது அலெக்சாவுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை ப்ளீஸ் அது பரவாயில்லை போடுங்க இவர் சொன்ன கருவிக்கும் அலெக்ஸாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அவர் புதுசாக ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருக்காரு ரஜினி சார் சொன்னார்ல சிஸ்டம் ரொம்ப கெட்டு கிடக்குனார்ல தானே சிஸ்டம் சிஸ்டம் சிஸ்டர் கட்டுப்போச்சுனார் அவர் சொன்ன சிஸ்டம் வேறு ஆனால் அந்த கண்டென்ட்ல பார்த்தா நம்ம பாப்ஸ் ரெஸ் வச்சுக்கிற ஒரு சிஸ்டம் அது கெட்ட சிஸ்டம் அது ஆமாம் அது வந்து இப்போ எல்லா சிஸ்டமும் என்ன ஒன்று கேட்டோம்னா அது தகவல் கரெக்டாக சொல்லும் கதை கதை சொல்லப்போ வேணும் வேணாம் கதை சொல்ல வேணாம் அது கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கட்டும் தப்பாக இருக்கட்டும் மற்றதெல்லாம் கேட்டால் கரெக்டாக இந்த படத்தில் பாட்டை சொல்லுனா பாடிடும் அப்புறம் ஒரு தகவல் கெட்டால் கரெக்டான தகவலை சொல்லிடும் இந்த படம் எப்போ சேஞ்சுன்னா அது சொல்லி எல்லாம் சொல்லிடுவோம் இது வந்து இந்த இது உள்ள சிஸ்டம் மனுஷனை விட கெடிட்டு சிஸ்டம் இருக்கும்போது இருக்குது மனுஷனுக்கே அது தண்ணி ஆற்ற சிஸ்டம் இருக்கும்போது இருக்குது ஏன்னா ஹீரோவுக்கு இதில் வில்லுன்னு அதான் நினைக்கிறேன் ஓகேயா ஸ்டேஜில் பார்த்து கொஞ்சம் கதை இதில் வில்லனே ஆமாம் ஆரியா ஆரிஷ் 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 ஏ ஓகே ஆரிஷ் ஆமாம் அதனால் டிஃப்ரெண்டாக இருக்குது அவர் ஒன்றா கேட்கும்போது ஒன்றா சொல்லுது அப்புறம் அந்த வருஷத்தில் முண்டம் தனியாக தலை தனியாக போட்டதெல்லாம் நல்லா சொல்லுது எனக்கு இன்னும் சில விஷயம் தெரியும் அப்படிங்கும்போது யாராண்டு போது கிஷ் அதையும் பார்த்துருக்குது அதுதான் இரவின் கண்கள்ங்கிறது ஆனால் அதில் இந்த படம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான த்ரில்லர் மூவி மேஷம் எல்லோருமே பூமூங்கல் நினைக்கிறேன் டைரக்டர் புதுசு மற்ற எல்லாருமே சின்ன சின்ன தான் இந்த படத்துக்கு அப்புறம் டாப் சீரியஸ் வந்து டாப் சீரியஸ் ஆயிடணும் தொடர்ந்து இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான படத்தை கொடுங்க மீடியா கல்லர் தொடர்ந்து சின்ன படத்துக்கெலாம் சப்போர்ட் பண்ணுறீங்க இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த அனைவருக்கும் நன்றியும் வணக்கம்